நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி ஒம்பது மாடல். புது பாடி கேபின் கட்டியிருக்காங்க. வண்டிக்கு புதுசாக பாடி கேபின் கட்டியிருக்காங்க. பழைய பாடி கொஞ்சம் மோசமாக இருந்ததுனால புதுசாக பாடி கேபின் கட்டியிருக்காங்க. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு வர பத்தாம் மாதம் வரை கரண்டில் இருக்குது. வர அக்டோபர் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. ஜூன் வரை கரண்டில் இருக்குது. அப்புறம் வண்டியை திருச்செங்கோட்டில் பார்க்கலாம். வண்டியை திருச்செங்கோட்டில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட ஆறு டயருமே புதுசு போட்டிருக்காங்க. ஆறு டயரும் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். ஆறு டயரும் புதுசு போட்டிருக்காங்க. வண்டிக்கு புது பாடி கேபின்னு, எல்லா டயரும் புதுசு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஆறு வீல் லேலண்ட் லாரி, புது பாடி கேபின், புது டயரோட வண்டிக்கு பதினொரு லட்சம் ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது லெவன் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.